ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகங்களே போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி காலப்புருஷ சக்கரத்தின் 6ஆம் இடம் புதன் பகவானின் ஆட்சி மூலத்துறையான உச்ச வீடு. ராசிநாதன் ராசி 12ஆம் இடத்துல விரயசானத்தில் அதிநட்பில் இருக்கிறாரு. ஓகே நேயர்களே, கன்னிராசிக்கு நான் தொடர்ந்து வீடியோ போடுறேன். சாதக பாதங்களை சொல்கிறேன், கோச்சார பலன்களை சொல்கிறேன், தசாபுத்தி பலன்கள் போடுறேன், நட்சத்திரத்துக்கும் போடுறேன். உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த ஆர்டரில் ஜாதகம் நிறைய போட்டுட்ருக்கிறேன், பலன்களும் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான பதிவு, உங்கள் ஜாதகத்தில் சில அமைப்புகள் இருந்துச்சுன்னா அதை எப்படி நீங்கள் நிவர்த்தி பண்ணலாம். ஜாதகங்கிறது விதி, சரியா? ஜாதகத்திலே 3 இருக்குது, விதி, மதி, கதி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது விதிங்கிறது வந்து லக்கணம், மதிங்கிறது வந்து ராசி, கதிங்கிறது வந்து தசாபுத்தி. இது மூணையும் சேர்த்து தான் ஜாதகம் சொல்கிறோம். கர்மாவின் ஒரு அங்கம்தான் ஜாதகம். நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் இந்த பிறவி எடுத்துருக்குறோம். இந்த பிறவி எப்படி போகும் அப்படிங்கிறத வந்து ஜாதகத்தை பார்த்து சொல்லிக்கலாம். ஜாதகம் வந்து எல்லாத்துக்குமே ஒரு பாடப்புத்தகம் மாதிரி, துணைவன் மாதிரி, சரியா? ஒரு கைடு மாதிரி, சரியா? ஜாதகத்தை வச்சு தான் ஒரு மனிதனுடைய வளர்ச்சி, வீழ்ச்சி, ஏற்றம், இறக்கம், சாதக பாதகம், இன்பம், துன்பம் அளவிடப்படுகிறது. அது வந்து ஜாதகத்தில் கரெக்டாக பார்த்துட்டோம்னா தெரிஞ்சு போயிடும். ஒரு தனி மனித ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோசியர் பார்த்தாருன்னா சொல்லிடுவார், இவருக்கு இப்படி இப்படி வாழ்க்கை போகும், ஆயுள் இவ்வளவு, திருமண உறவு இப்படி இருக்கும், புத்திர பாக்கியம் இப்படி இருக்கும், இவர் இப்படி தான் இணக்கமாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இது போக ஜாதகத்தில் வந்து நான் சொன்னேன்ல, விதி, மதி, கதி, இதில் வந்து மூணுமே இருந்தாலுமே கிரக அமைப்புகள் இருக்குது. கிரகங்கள் தோஷம் அடையும். பொதுவாக லக்கணம் கன்னி ராசி கன்னி லக்கணமே வச்சுக்கிறோம். உதாரணத்துக்கு ஒரே ராசி ஒரே லக்கணம். நீங்கள் வந்து கன்னி லக்கணத்தில் பிறந்து லக்கணத்திலிருந்து 2, 4, 7, 8, 12ஆம் இடங்களில் பாவகரங்கள் இருந்துச்சுன்னா ஜாதகம் தோஷம்னு அர்த்தம். 2ஆம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம். ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம், குடும்பம் முக்கியம். அடுத்து வந்து கையில் காசு முக்கியம். குடும்பத்தை ஓடுறதுனாலே காசு இருக்கணும். அடுத்து வாக்கு முக்கியம். நம்ம ஒருத்தர்கிட்ட அடிமை மாறுறதே வாக்கு தான். நல்லா பேசினா தான் மற்றவங்க நம்மளை ஏற்றுக்குருவாங்க, சரியா? நம்மளை வந்து எங்கே போனாலுமே ஒரு பேச்சு மூலமாக தான் மற்றவங்ககிட்ட நம்ம ரிலேஷன்ஷிப்பை உண்டாக்க முடியும். சில பேர் கண்ணாலே பேசிக்கிடுவாங்க, அது ஒரு அமைப்பாக இருந்தாலுமே எல்லா நேரமும் கண்ணால் பேசி காரியத்தை சாதிக்க முடியாது, பேசி தான் ஆகணும், சரியா? அந்த பேச்சுக்கு வந்து முக்கியமான கிரகம் புதன், உங்கள் ராசிநாதன் தான். ஸோ பேச்சுக்கு முக்கியமான கிரகம் புதன் தான். அதனால தான் புதனை வந்து வித்யாகாரகன், அறிவன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அறிவுங்கிறது ரொம்ப முக்கியமானது, கல்வியை காட்டிலும் சிறந்தது. கல்விக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை. சரி, அடுத்து 4ஆம் இடம் சுகஸ்தானம். தாய், தகப்பன், அம்மா, அப்பா, அண்ணன், அக்கா, தங்கச்சி இவங்க கூட சேர்ந்து வாழ்கிறது, சமுதாயத்தை கூட இணக்கமாக இருக்கிறது, உறவுகிட்ட இணக்கமாக இருக்கிறது, ஒரு மனைவியை கட்டிட்டு அவங்க கூட நல்லபடியாக குடும்பம் நடத்துறது, குடும்பத்தில் ஒரு குடும்ப தலைவனாக இருக்கிறது, இல்லைன்னா தலைவியாக இருக்கிறது, இது மாதிரி காரியங்களை செய்கிறதுக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானம். 7ஆம் இடம் கணவன் மனைவி உறவு, தாம்பத்தியம், வெளி உலகத்தில் நம்மளை இணக்கமாக இருக்கிறது, சுற்றுப்புறம் சூழ்நிலை எல்லாமே 7ஆம் இடம் தான். நண்பர்கள், சொந்த பந்தம், நம்ம இணங்கி வாழ்கிறது, சரியா?
ஒரு உத்தியோகம் பண்ணாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, அந்த இடத்துல சம்மந்தப்பட்ட இடத்துல நம்மளை முன்னிலைப்படுத்திக்கிட்டு மற்றவங்க கூட அனுசரித்து போகிறது தான் 7ஆம் இடம். அடுத்து 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். ஒரு மனிதனுக்கு ஆயுள் இருக்கணும், சரியா? என்னதான் கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு ஆயுள் இருக்கணும். அதுபோக ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிற திடீர் விபத்து, வம்பு வழக்கு, பிரச்சனை, அவமானம், கோர்ட்டு கேஸு, தனி மனித இழுக்குகள், தவறுகள் எல்லாத்துக்குமே 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானம். அடுத்து 12ஆம் இடம் அயன சயன போகம். மனைவி கூட திருப்தியாக வாழ்கிறது. தனியாக படுத்தா தூக்கம் வரணும், சரியா? சில பேர் தூக்கம் இல்லாமல் தவிப்பாங்க, தூக்கமே வராது. தூக்கத்துக்காக என்ன செஞ்சாலும் நிம்மதியாக தூக்க முடியாது. தவம் இருந்தாலும் கிடைக்காதது எது? நிம்மதி. அந்த நிம்மதியை தருகிறது ஒரு மனிதனுக்கு தூக்கம்தான். அந்த தூக்கத்தை கொடுக்கறது 12ஆம் இடம். ஸோ இப்படி இந்த 2, 4, 7, 8, 12 பாவகரங்கள் இருந்துச்சுன்னா நான் சொன்ன விஷயங்கள் எதுவுமே சரியாக நடக்காது. அதில் பற்றாக்குறை இருக்கும். அவன் கஷ்டப்படுவான். மனிதனாக பிறந்துட்டு கஷ்டப்படுவான். எனக்கு நல்ல குடும்பம் அமையல, எனக்கு படிப்பு வரல, எனக்கு கையில் காசு இல்லை, நல்ல மனைவி கிடைக்கல, நல்ல குடும்பம் இல்லை, நல்ல தாய் தகப்பன் அமையலை, இப்படி குறை இருந்துக்கிட்டே தான் இருக்கும், சரியா? இந்த இடங்கள் வந்து ஒரு மனிதனுக்கு முக்கியமான இடங்கள். இந்த இடத்துல வந்து பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. பாவகிரகங்கள்லாம் என்ன? சனி, ராகு, கேது, செவ்வாய், சூரியன். சூரியன் வந்து அரை பாவர் தான். அவர் வந்து சில பாவகிரகங்களோட சேர்ந்துட்டாருன்னா முழு பாவர் ஆயிடுவார். இந்த கிரகங்கள் இருக்கக்கூடாது. அதுபோய் இயற்கை சுப கிரகங்கள் குரு, சுக்கிரன், பௌர்ணமி, சந்திரன், தனித்த புதன், இவங்களும் வந்து இயற்கை சுபர்கள் தான். இவங்களும் சில நேரம் பாவத்தை செய்வாங்க. பொதுவாக இப்போ இந்த கன்னி லக்கணம் கன்னியா ராசின்னு வச்சுக்கிறோம். கன்னி லக்கணம் கன்னியா ராசிக்கு வந்து உபய லக்கணம். இதுக்கு வந்து குரு வந்து இப்போ 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. 7ஆம் இடம் எங்கே? மிதுன மீனத்தில் இருக்கிறாருன்னா காரகோப பாவநாசியை கொடுத்துருவார். 7 கூடவன் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு, காரகோப பாவநாசியை கொடுத்துருவார். இல்லைன்னா குரு வந்து 4ஆம் இடத்துல இருந்தாலும் தாய்க்கு சில பிரச்சனை கொடுத்துருவார். அந்த அமைப்பை கொடுப்பார், சரியா? சில கிரகங்கள் அந்த அமைப்பை கொடுக்கும். சுக்கிரனும் 7ஆம் இடத்துல இருந்தாலும் கலசர தோஷத்தை கொடுப்பாரு. குரு 5ஆம் இடத்துல இருந்தாலும் கலசர தோஷத்தை கொடுப்பாரு. இப்போ கன்னிராசி கன்னி லக்கணம் 5ஆம் இடம் மகரத்தில் இருந்தாலும் நீசமாயிருவார். புத்திர பாக்கியம் தாமதம் அமையும். இல்லைன்னா புத்திர பாக்கியம் அமைஞ்சாலுமே அந்த புத்திரை வந்து அந்த பிள்ளை வந்து தாப்பன் பேச்சை கேட்காது, தாய் தாப்பனுக்கு அடங்காமல் இருக்கும், பிள்ளைகளால் பிரச்சனை இருக்கும். இப்படி நிறைய இருக்குது. அந்த உபயலக்கங்களுக்கு அந்த கிரகங்கள் காரகோப பாவனாசியை கொடுக்கும். உபய லக்கணங்கள்லாம் என்ன அர்த்தம்? கன்னியா லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், மிதுன லக்கணம். இப்போ நீங்கள் வந்து கன்னி ராசி மிதுன லக்கணம், உங்கள் ராசியிலே புதன் இருக்கிறாருன்னா லக்கணத்துக்கு 4ஆம் இடம் ஆட்சிப்பட்டு தான் இருப்பார். அந்த பையன் புத்திசாலியாக தான் இருப்பான். ஆனால் மேற்கல்வி படிக்க முடியாது, படிக்காதே மேதையாக இருப்பான். படிப்புக்கே போயிருக்க மாட்டான், காலேஜுக்கெலாம் போக முடியாது. ஆனால் அறிவுபூர்வமாக இருப்பான், ஆக்கப்பூர்வமாக இருப்பான். அவனுக்கு வந்து நல்லபடியாக தொழில் அமையும். இதெல்லாம் ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன் நான். ஸோ இப்படி சுபகிரகங்களும் சில இடத்துல ஏடகூடமாக இருந்தால் அந்த ஆதிபதி விசேஷத்தை கெடுக்கும். ஆதிபத்திய விசேஷமும் காரகமும் ஒருங்கே பெற்ற கிரகங்கள் அந்த இடத்துல இருக்கும்போது அந்த இடத்த கெடுக்கும், சரியா? அந்த காரகத்தை கெடுக்கும். அது எதுக்கு படைக்கப்பட்டிருக்கோ அது கெடுக்கும். புதன்னா படிப்பு வராது, குருனா கையில் காசு இருக்காது, பிள்ளை பாக்கியம் நல்லா இருக்காது, சுக்கிரனா நல்ல மனைவி கணவன் அமையாது, நல்ல திருமணம் அமையாது, குடும்பம் சுபத்தமாக இருக்காது. அதுபோக மற்ற கிரகங்கள் செவ்வானா சகோதர விஷயத்தில் பிரச்சனையாக இருக்கும். சரியா? இப்போ வந்து நீங்கள் வந்து கன்னியா லக்கணம், கன்னி ராசி, 3ஆம் இடம் செவ்வாய் வந்து இருக்கிறார், விருச்சிகத்தில் இருந்தார்னா அது நல்ல அமைப்பு இல்லை. இளைய சகோதர விஷயத்தில் பிரச்சனையாக இருக்கும். இளைய சகோதரனுக்கு உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். இளைய சகோதரன் உங்கள் பேச்சை கேட்க மாட்டான். இருந்தாலும் அவன் வந்து சேட்டை பண்ணிட்டு தான் இருப்பான். ஏன்னா 3 கூடவன் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. 3 கூடவன் யார்? செவ்வாய். 3ஆம் இடம் இளைய சகோதர ஸ்தானம். செவ்வாய் சகோதர காரகன். ஸோ காரகமும் ஆதிபத்தியம் ஒன்றா சேர்ந்து ஒரு இடத்துல அமையும் போது அந்த இடம் அடிபட்டு போயிடும். இப்படி தான் பலனை எடுத்து சொல்லணும். ஓகே நேர்களே, இதுவும் தோஷம்தான். இப்படி அமைப்பு இருக்கிறதும் தோஷம்தான், ஒரு வகையில் தோஷம்தான். ஸோ கிரகங்கள் வந்து நான் சொன்ன 2, 4, 7, 8, 12 இருந்தாலும் தோஷம்தான். நான் சொன்ன அமைப்பில் அந்த காரகோப பாவனாசி கேந்திராதிபதி தோஷத்தில் இருந்தாலும் தோஷம்தான். இது ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இப்போ இந்த வீடியோ கேட்குற நேயர்களுக்கு வந்து இந்த அளவுக்கு புரியாது. இருந்தாலும் இந்த அமைப்பெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்க போய் தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு அர்த்தம். சரியா? இந்த அமைப்பெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். உங்கள் ஜாதகத்தை நீங்கள் ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட காட்டினீங்கன்னா அவர் காட்டிடுவார், எப்பா உன் ஜாதகம் இப்படி இப்படி இருக்குது, இதனால தான் நீ கஷ்டப்படுற, உனக்கு இதனால தான் பிரச்சனை, இந்த இடத்துல இதனால தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிடுவார். ஸோ இதெல்லாம் இருக்குது. இதுலேருந்து எப்படி சார் வெளியே வர? நம்ம யாரோ ஒருத்தருக்கு ஒரு ஜாதகம் எடுத்தானா எப்படியும் 2 தோஷம் இருக்கும், 2 லாபமும் இருக்கும், 2 நஷ்டமும் இருக்கும். தோஷம் இல்லாத ஜாதகம் எதுவுமே இருக்காது. ஏதோ ஒரு தோஷம் இருக்கும். அது வந்து அந்த இதுக்கு உட்பட்டு இருக்கும், அந்த நிவர்த்திக்கு உட்பட்டு இருக்கும். அதுக்கு தோஷம் நிவர்த்தி பண்ணிட்டாங்கன்னா சரியாக போயிடும். இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட வயசு தாண்டிட்டாலும் சரியாக போயிடும். இப்போ வந்து திருமண தோஷம் சொல்கிறதெல்லாம் 33 வயசு வரைக்கும் தான், அதுக்கு பின்னாடி சரியாக போயிடும். அந்த சம்மந்தப்பட்ட கிரகத்தின் தசா புத்தி வரலைன்னா அந்த தோஷம் ஒன்றும் செய்யாது. இப்போ செவ்வாய் தோஷம் சொல்கிறாங்க, செவ்வாய் புத்தி இருக்கிற வரைக்கும் தான் தோஷம் இருக்கும். இப்போ கன்னிராசியில் செவ்வாய் தசை நடக்கிற வரைக்கும் தான் அந்த செவ்வாயோட தோஷம் இருக்கும். செவ்வாய் தசை முடிஞ்சிருச்சுன்னா அதோட வீரியம் குறைஞ்சி போயிடும். சரியா? உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் தசை நடக்கிற வரைக்கும் அந்த தோஷம் இருக்கும். செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு தசை வந்துச்சுன்னா அந்த தோஷம் குறைஞ்சி போயிடும். ஆனால் இதில் இன்னொன்று இருக்குது. ராகு வந்து செவ்வாய் வீட்டில் இருந்தாருன்னா செவ்வாய் தோஷத்தை நீடிப்பார். அவர் வந்து செவ்வாவுடைய காரகத்தை ஆதிபத்திய விஷயத்தை எடுத்து செய்வார். அங்கிட்டு ஒரு 18 வருஷத்துக்கு அந்த பிரச்சனை இருக்கும். இவங்க நினச்சிட்டு இருப்பாங்க நமக்கு செவ்வாய் தசை முடிஞ்சு போச்சு, செவ்வாய் தோசை முடிஞ்சு போச்சுன்னு நினைப்பாங்க. ஆனால் ராகு வந்து செவ்வாய் வீட்டில் விருச்சிகத்திலேயோ மேசத்திலேயோ இல்லைன்னா செவ்வாய் கூட சேர்ந்தோ செவ்வாய் பார்வையிலையோ இருந்தாருன்னா கண்டிப்பாக அவர் ஒரு 50% எடுத்து செய்வார். ஓகே, இதெல்லாம் ஜோதிடத்தில் உள்ள சூட்சுமங்கள். ஓகே நேயர்களே, அதனால் ஒரு மனிதன் சரி நல்லபடியாக வாழ்வதற்கும் கெட்டு போவதற்கும் கஷ்டப்படுவதற்கும் ஓஹோ ஆகான் வாழ்றதுக்குமே ஜாதகங்கள் இருக்கிற நிலையை பொறுத்து இருக்குது. ஜாதகத்தில் இருக்கிற கிரக நிலையில பொறுத்து இருக்குது. இப்போ தோஷம் இருக்குது சார், தோஷம் இருக்க என்ன சார் செய்யலாம் அப்படின்னா நவகிரக கோயிலுக்கு போகலாம். ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு கோயில் இருக்குது, நவகிரக கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து எங்கே இருக்குன்னா டெல்டா மாவட்டத்தில் இருக்குது. டெல்டா மாவட்டத்தில் 9 நவகிரகங்களுக்குமே கோயில் இருக்குது.
அதுபோக தென் மாவட்டத்திலேயும் நவ திருப்பதின்னு கோயில் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் ரெண்டு விதமாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று சிவ ஆலயத்தை சம்மந்தப்பட்ட நவக்கிரக கோயில்கள், ஒன்று அடுத்து வந்து பெருமாள் ஆலயம் சம்மந்தப்பட்ட நவக்கிரக கோயில்கள். இதில் சிவ ஆலயம் சம்மந்தப்பட்ட நவக்கிரக கோயில் எடுத்துக்கிட்டோம்னா சூரிய பவனுக்கு சூரியனானார் கோயில், சந்திரனுக்கு திங்களூர், செவ்வாய்க்கு வைத்தீஸ்வரன் கோயில், புதனுக்கு வந்து திருவெண்காடு, குருவுக்கு வந்து ஆலங்குடி, சுக்கிரனுக்கு கஞ்சனூர், சனி பகவானுக்கு வந்து திருநள்ளாறு, ராகுக்கு வந்து திருநாகேஸ்வரம், கேதுக்கு வந்து கீழப்பெரும்பள்ளம். இதெல்லாம் வந்து நவக்கிரகங்களுக்குள்ள சன்னதி. இது போக சுக்கிர தோஷம் உள்ளவங்க, சுக்கிர தோஷம்னு என்னென்னா ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடாது. லக்கண ரீதியாக ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் தோஷத்தை கொடுப்பாரு. அதுபோல் லக்கண ரீதியாக ஏழாம் இடத்துல சுக்கிரன் கெட்டு போய் பாவகிரகங்களோடு இருந்தாலும் தோஷத்தை கொடுப்பாரு. சுக்கிர தோஷம் இருக்கிறவங்க திருச்சிக்கு போகலாம், ஸ்ரீரங்கத்துக்கு போகலாம். அதுபோக புதன் தோஷம் இருக்கிறவங்க மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு போகலாம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலாம். குரு தோஷம் இருக்கிறவங்க ஆலங்குடி போகலாம், இல்லைன்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கும் போகலாம். ஏன்னா குரு பகவான் அம்சமாகவே திருச்செந்தூர் முருகன் இருக்கிறாரு. ஏன்னா அவரே குரு தான், ஞான குருவாக மேதா தட்சிணாமூர்த்தியாக திருச்செந்தூரில் இருக்கிறாரு. ஸோ then மாவட்டத்தில் இருக்கிறவங்க திருச்செந்தூருக்கு போகலாம், குரு தோஷம் இருக்கிறவங்க. அதுபோக நவ திருப்பதி இருக்குது, அந்த நவ திருப்பதியும் சொல்கிறேன் நான். அதுபோக புது வழிபாடு ஒன்று இருக்குது, அதையும் சொல்கிறேன். வீடியோ முழுமையாக கேளுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிரயோஜனமான வீடியோ, சரியா? இப்போ வந்து ஜாதகம் சரியில்லை, கிரக தோஷம் இருக்குன்னு கையை பிசைஞ்சிட்டு நின்றுட்டு இருக்கிறவங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க இந்த வீடியோவில் சொல்ல சில தகவலை எடுத்துகிட்டு அதுபடி நீங்கள் போயிட்டு வந்து சில பரிகாரங்களை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும், சரியா? நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, கன்னிராசியில் என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, செவ்வாய் திசையோ ராகு திசையோ குரு திசையோ சனி திசையோ புதன் திசையோ நடந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து சம்பந்தப்பட்ட கிரகம் அந்த தசாநாதன் கெட்டு போனால் அந்தந்த இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அந்தந்த பலன்கள் நல்லபடியாக நடக்கும், சரியா? இது வந்து ஒரு நல்ல விதமாக தான் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். கன்னிராசிக்கு நிறைய வீடியோ போட்டுக்கிறேன். அதுபோக இந்த வீடியோவில் உள்ள தகவலை மைண்டில் வச்சுக்கோங்க, இந்த வீடியோ கிளிப்பையும் வச்சுக்கோங்க, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நவ திருப்பதி தென் மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு, இப்போ டெல்டா மாவட்டத்துக்கு போகிறது கொஞ்சம் தூரமாக இருக்குன்னா மதுரைக்கு தெற்க, மதுரை தெற்கன்னு ஒரு 12 10 மாவட்டம் இருக்குது தென் மாவட்டங்கள். மதுரை, திண்டுக்கல், தேனி, இப்படி இருக்கு. பற்றி ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், இப்படி ஒரு 10 மாவட்டம் இருக்குது. இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு நவ திருப்பதி எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா சூரிய பவன், சூரிய தோஷம் இருக்குது, ஜனன ஜாதகத்தில் சூரியன் கெட்டு போயிருக்கிறாரு அப்படின்னா ஸ்ரீவைகுண்டம் போகலாம். அடுத்து வந்து சந்திரன் கெட்டு போயிட்டாருன்னா நத்தம் போகலாம். எல்லாமே திருநெல்வேலி மாவட்டத்துக்குள்ளே தான் இருக்குது, திருநெல்வேலி மாவட்டத்தை சுற்றி இருக்குது. செவ்வாய் கெட்டு போயிட்டாருன்னா திருக்கோளூர், புதன் ஸ்தலம் வந்து திருப்புளியங்குடி, வியாழனுக்கு வந்து திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி, திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரில் இருக்குது. ஆழ்வார் திருநகரி வந்து ஸ்ரீவைகுண்டம், அடுத்து ஆழ்வார் திருநகரி அடுத்தடுத்து வரும்.
சுக்கிரனுக்கு வந்து தென் திருப்பேரை, இது வந்து அங்கே தான் இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது, திருநெல்வேலி மாவட்டத்தை சுற்றி தான் இருக்குது. சனி பகவானுக்கு வந்து பெருங்குளம், ராகு பகவானுக்கு வந்து திருத்தொலை வில்லி, கேது பகவானுக்கும் திருத்தொலை வில்லி. ஸோ நவ திருப்பதிங்கன்னு ஒரு 9 ஸ்தலம் இருக்குது. இந்த 9 ஸ்தலத்துலையுமே வந்து மூலவர் வந்து பெருமாள் தான் இருப்பார். சரியா? அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா இந்த கிரக தோஷம் தீரும். இது போக வந்து தனிப்பட்ட சில கோயில்களும் இருக்குது. அதை நான் உங்களுக்கு ஓரளவு சொல்லியிருக்கிறேன் நான். சரி நேயர்களே, எனக்கு இங்கெல்லாம் போக முடியல சார், எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் வீட்டில் தான் இருக்கிறேன், எங்கேயும் போக முடியாது, உள்ளூர்லேயே எதனா சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, நினைக்கிறவங்களுக்கு ஒரு வழிபாடு இருக்குது. சக்கரத்தாழ்வார் வழிபாடு இருக்குது. சக்கரத்தாழ்வாரை நீங்கள் கும்பிடலாம். சக்கரத்தாழ்வாரை கும்பிட்டீங்கன்னா நவக்கிரக தோஷம் தீரும். அது எந்த கிரகத்தோட தோஷமாக இருந்தாலும் சரி, நவக்கிரக தோஷம் தீரும். இது வந்து விதியை வந்து மாற்றுற வழி, விதியை மாற்றும் வழிகள். விதியை மாற்றி இந்த விதி கதி மதின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மூன்றையும் மாற்றி ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கு வந்து சக்கரத்தாழ்வாரை கும்பிடலாம். சக்கரத்தாழ்வார் வந்து சுதர்சனம், விஷ்ணு பகவான் கையில் இருக்கிற சக்கரம் தான் சக்கரத்தாழ்வார். அவரும் ஆழ்வாரில் ஒருத்தர் தான். அவருக்கு பின்புறம் பார்த்தோம்னா நரசிம்மர் இருப்பார். நரசிம்மர் வந்து ஒரு உக்கிரமூர்த்தி. அவர் வந்து பிரகலாதனுடைய அவதாரத்தில் வந்திருப்பார். பிரகலாதன் பிறக்கும்போது, அவன் இரணியன் மகனாக பிறக்கும்போது அவனை வந்து ரொம்ப இது கஷ்டப்படுத்துவான் இரணியன். அந்நேரத்தில் வந்து ஹரிநாமத்தை அவர் சொல்கிறதுனால அப்பனுக்கும் மகனுக்கும் பிரச்சனை வந்துடும். அந்நேரம் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து ஹரி எங்கே இருக்கிறாருப்பா அப்படின்னு கேட்கும்போது அவர் தூணிலும் இருப்பார், தூணிலும் இருப்பார், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார்னு பிரகலாதன். அந்த நேரத்தில் தான் இரணியன், அவன் ஒரு அரக்கன், சரியா, மனிதர்களை வந்து ரொம்ப கெடுபலங்களை செஞ்சிட்டு இருந்தான். தன்னுடைய நாமத்தை தான் சொல்லணும், பெருமாளை கும்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் போட்டு வாழ்ந்துட்டு இருந்த மனிதன் அரக்கன். அந்த அரக்கன் மகன் தான் பிரகலாதன், விஷ்ணு பக்தன். அவன் சொல்லுவான், என் பெருமாள் இந்த தூணில் இருக்கிறாரு அப்படின்னு அந்த அரண்மனையில் இருக்கிற ஒரு தூணை காட்டுவான். அந்த தூணை உடனே உடைப்பார் இவர். உடைச்சோன்னே அந்த தூணிலிருந்து நரசிம்மர் வருவார். சரியா, உக்கிரமூர்த்தியாக வருவார், ரொம்ப கோபத்தோடு வருவார். நரசிம்மம் அப்படின்னா நரம்னா மனிதன், சிம்மம்னா சிங்கம். அந்த நரசிம்ம அவதாரத்தில் வந்து இரணியனை வதம் பண்ணிடுவார். அந்த நரசிம்மர் வந்து அந்த சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி இருப்பார். எதுக்கு சக்கரத்தாழ்வாரை கும்பிட்டா தோஷம் விலகும் அப்படின்னோம்னா, நரசிம்மர் வந்து கூப்பிட்ட உடனே வருவார். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்பான் கீதையிலே அவன் கண்ணன். கீதையில் சொல்கிறார் கண்ணன், நீ கூப்பிட்டேன்னு உடனே வருவேன்னாரு. ஆனால் இந்த நரசிம்மர் வந்து அவதாரமே எடுத்தார். சரியா, கண்ணன் கூட ஒரு தாய் வயிற்றுல பிறந்து தான் வந்தார். ராமனும் ஒரு தாய் வயிற்றுல பிறந்து தான் வளர்ந்தார். தசாவதாரத்தில் வந்து ஒவ்வொரு அவதாரத்திலும் கண்ணன் வந்து பெருமாள் கண்ணனை விட்டுருவோம், அவர் அவதாரம் தான். பெருமாள் வந்து குழந்தையா பிறந்து வந்திருப்பார், இல்லைன்னா கருடனில் வந்திருப்பார், கொஞ்சம் நின்று ஏதாச்சும் தான் வந்திருப்பார். ஒரு அவசர கோலத்தில் வந்தது வந்து பிரகலாதனுடைய அவதாரத்தில் தான், அதாவது நரசிம்ம அவதாரத்தில் தான் அவர் டக்குன்னு வருவார். அந்த தூண்லேருந்து உடனே வந்து இரணியனை வதம் பண்ணிட்டு பிரகலாதனை காப்பாற்றுவார். ஸோ அதனால் சக்கரத்தாழ்வாரை கும்பிட்டோம்னா பெருமாளோட அனுகிரகம் உடனே கிடைக்கும், தோஷமெல்லாம் உடனே தீரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். அதனால் நான் சக்கரத்தாழ்வாரை நீங்கள் கும்பிடலாம். சக்கரத்தாழ்வாரை கும்பிடுறது வந்து ரொம்ப எளிது தான். வீட்லேயும் கும்பிடலாம், அவர் ஃபோட்டோ வச்சு கும்பிடலாம்.
கோயிலுக்கு போனாலும் ஒரு சனி சந்நிதி இருக்குது, அங்கேயே கும்பிடலாம். சரியா? அப்பேற்பட்ட சக்கரத்தாழ்வாருக்கு சில மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தையும் சொல்கிறேன். அந்த மந்திரத்தையும் இதோடு குறிப்பிடுறேன். நான் யூடியூப்லேயும் அந்த இமேஜ் அனுப்புகிறேன், அதை நீங்கள் படிச்சுக்கலாம். ஓம் சுதர்ஷனாய வித்மகி ஜுவால சக்கராய தீமகி தன்னோ சக்கர பிரசோத்தியாத். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். திங்கக்கிழமை அல்லது வியாழக்கிழமை காலையில் பூஜை அறையில் வச்சு நீங்கள் இதை வந்து ஒரு 9 முறை சொல்லிவிட்டு உங்கள் வேலையில் பார்க்கலாம். அதுபோக 9 வாரம் தொடர்ந்து கும்பிடணும். திங்கக்கிழமை, சனிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை, திங்கள் அல்ல சனி, சனி அல்லது வியாழன், இந்த 2 கிழமையில் சக்கரத்தாழ்வாரை வழிபடுறது சால சிறந்தது. வீட்டில் இருச்சும் கும்பிடலாம், கோயிலில் போயும் நீங்கள் கும்பிடலாம். கோயிலுக்கு போனீங்கன்னா அவருக்கு துளசி வாங்கி கொடுக்கலாம், சிவப்பு கலர் பூ வாங்கி கொடுக்கலாம், செவ்வரளி பூ இல்லை சிவப்பு கலர் பூ, ரோஜா பூ வாங்கி கூட கொடுக்கலாம். வீட்டில் வச்சு கும்பிட்டீங்கன்னா அவர் படத்துக்கு நைவேத்தியம் பண்ணணும். தூள் சக்கரை, உலர் திராட்சை, இல்லைன்னா வந்து கற்கண்டு, இப்படி சில பொருட்கள், தயிர் சாதம், இதெல்லாம் வீட்டில் செஞ்சு நீங்கள் அவருக்கு வந்து படையில வச்சு படைக்கலாம். தயிர் சாதமும் செய்ய முடியலன்னா திராட்சையை வச்சு கும்பிடலாம். உலர் திராட்சை இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நீங்கள் அவர் படையில வச்சு செய்யலாம். சிம்பிளாக செய்யலாம், அவ்வளோதான். இறைவன் நாமத்தை நம்ம சொல்லணும், இறைவனை நினைக்கணும், துதிக்கணும், மனமுருகி செய்யணும். ஊன் உருகி உடல் உருகி நம்ம கஷ்டத்தை அவர்கிட்ட சொன்னோம்னா, வழிபட்டோம்னா, அந்த அவரோட மந்திரம், அவருடைய காயத்ரி மந்திரத்தை சொன்னோம்னா அவர் நமக்கு வந்து மனம் இறங்கி இந்த கிரக தோஷத்தெல்லாம் தீர்ப்பார். சரியா? இது வந்து ஒரு நல்ல விதமான வழிபாடு. இந்த விதி மதி கதி இது மூணுமே நேர் செய்யப்படும். சரியா? அதான் சொல்லுவாங்க, விதியை மதியால் வெல்லலாம். அந்த விதியை மதியாத வெல்ற ஒரு வகையான வழிபாடு தான் இது மாதிரி வழிபாடு. சரியா? ஏன்னா பிரகலாதன பெருமாளை தான் காப்பாற்றினார், அதே மாதிரி மார்க்கண்டேயனை சிவன் தான் காப்பாற்றினார். ஸோ இப்படி கதைகளில் பார்த்தோம்னாலுமே புராணத்தில் விதியை வந்து தெய்வங்கள் வந்து மதியால், விதியை வந்து மனிதன் மதியால் வென்றிருக்கிறான் தெய்வத்தோடைய அனுக்கிரத்தோட. அதே தெய்வத்தை வச்சு தான் நம்ம விதியை மதியால் வெல்ல முடியும். சரியா? மதிங்கிறது வந்து ராசின்னு அர்த்தம். சரியா? நீங்கள் ராசி, கன்னி ராசினா கன்னி ராசி, மேசம்னா மேச ராசி. கதிங்கிறது வந்து தசாபுத்தி. இது ஒரு அமைப்பு தான். சரி, அட் பர்சன்ட் தான் கதி. நம்ம ஒரு காரியத்தில் கதியாக கிடக்கணும்னா அட் பர்சன்ட்டை தான் கதின்னு சொல்ல முடியும். விதிங்கிறது ஆல்ரெடி ஃபிக்ஸ்டு. மதிங்கிறது வந்து அந்த யோசனைப்படி செயல்படுறது, கொண்டு போகிறது. அடுத்தடுத்து என்ன நடக்கும்னு அடுத்தடுத்து ஆர்டர் போட்டுகிட்டே இருக்குது மதி. கதிங்கிறது அந்த ஆர்டர் போட்ட விஷயத்தில் நம்ம அடங்கி கிடப்பது. ஓகே நேர்களே, இந்த மூணையும் வந்து இந்த சக்கரத்தாழ்வார் வழிபாட்டில் நம்ம நிறைவேற்றலாம். சக்கரத்தாழ்வார் கோயில் எல்லா இடத்துலையும் இருக்கும். பெருமாள் கோயிலில் மேக்சிமம் இருக்கும். சில இடத்துல இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். இல்லாமல் இருக்கிறவங்க வீட்டில் வச்சு கும்பிடுங்க. இப்போ வந்து சக்கரத்தாழ்வார் கோயில் எங்கெங்கே சார் இருக்குன்னா, திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்குது, தனி சந்நிதி இருக்குது. ஸ்ரீரங்கத்தில் நிறைய ஆழ்வார்களுக்கு தனி சந்நிதி இருக்குது. அதில் சக்கரத்தாழ்வாருக்கு இருக்குது. ஏன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் சொல்லலை, மறந்துட்டேன். திருச்சியை ஒரு நேயர் கூப்பிட்டு சொல்லிட்டார், திருச்சியில் இருக்குது சார்னாரு. எல்லா ஊர்லேயும் இருக்குது, இருந்தாலும் நான் முக்கியமான ஒரு 4-5 ஊரை சொல்கிறேன். தஞ்சாவூரில் இருக்கிறாரு, ராஜகோபால் சாமி கோயில் இருக்குது, அங்கே 3 சக்கரத்தாழ்வார் இருக்கிறாரு. அதுபோக வந்து சென்னையில் இருக்கிறாரு, திருவெற்றியூரில் இருக்கிறாரு. சரியா? காவடிப்பேட்டையில் இருக்கிறாரு. ஸ்ரீ கல்யாண வரதராஜ பெருமாள் கோயிலில் அங்கே ஒரு சன்னி சன்னதி இருக்குது. அதுபோல் தமிழ்நாட்டில் கோட்டைமேடுன்னு ஒரு இடத்துல சக்கரத்தாழ்வார் கோயில் இருக்குது.
திருநெல்வேலி மாவட்டம் களி சூழ்ந்த மங்கலம், அங்கேயும் வந்து சக்கரத்தாழ்வாருக்கு சனி சன்னதி இருக்குது. அதுபோக சுயம்புவாக தோன்றிருக்கிறார், அது ரொம்ப முக்கியம். சக்கரத்தாழ்வார் வந்து சிவலிங்கம் மாதிரி ஒரு இடத்துல சுயம்புவாக தோன்றிருக்கிறார். கடலூர் மாவட்டம் அரிசி பெருங்குப்பத்தில் அவருக்கு வந்து சுயம்புவாக தோன்ற சக்கரத்தாழ்வார் இருக்கார். இது வந்து ரொம்ப முக்கியமான சன்னதி. சரியா? வாய்ப்பு இருந்தால் அங்கே போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அங்கே வந்து ஒரு சுயம்புவாகவே இருக்கிறாரு. மதுரை திருமோகூர் காளமேக பெருமாள் கோயிலையும் சக்கரத்தாழ்வார் சனி சன்னதி இருக்குது. இது ரொம்ப விசேஷமான சக்கரத்தாழ்வார். அதுபோல் மதுரை கல்லணை வாடிப்பட்டி, அங்கேயும் வந்து சுதர்சன சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்குது. இப்படி எல்லா இடத்துலையும் இருக்குது. நான் சொன்ன நவதிருப்பதிலையும் இருக்கலாம். நவதிருப்பதி சொன்னேன் பார்த்தீங்களா, தென் மாவட்டத்தில் இருக்குன்னு, திருநெல்வேலியை சுற்றி அங்கேயும் வந்து சக்கரத்தாழ்வாருக்கு சன்னதி இருக்கலாம். மேக்சிமம் பெருமாள் கோயிலில் சக்கரத்தாழ்வாருக்கு சனி சன்னதி இருக்கும். அது போக பிரசித்தி பெற்ற சில கோயில்களை சொல்லியிருக்கிறேன். சில கோயில்கள் வந்து நான் விடுபட்டிருக்கலாம். சரியா? அதுக்காக நான் சொன்ன இடத்துக்கு தான் போகணும் கிடையாது. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலில் போனீங்கன்னா சக்கரத்தாழ்வார் சன்னதியை நீங்கள் கும்பிடலாம். இல்லைன்னா வீட்டில் வச்சு கூட அவர் படத்தை வச்சு கும்பிடலாம். அவருக்கு நாமங்கள் நிறையா இருக்குது. சுதர்சனம், திருப்பதி, திருவாலி ஆழ்வான், திகிரி, ஹேதிராஜன், சரியா, சக்கரத்தன்னல், நேமிதரங்கம் அப்படின்னு நிறைய அவருக்கு புனைப்பெயர்லாம் இருக்குது. ஒவ்வொரு புனைப்பெயரை வச்சு நம்ம கும்பிடலாம். அவர் நாமத்தை சொல்லும்போது இந்த பேரை வச்சு சொல்லலாம். சரியா? ஓகே நேயர்களே, சில பேருக்கு சமஸ்கிருத வார்த்தை உள்ளே போக முடியலன்னா, வாயில் வரல அப்படின்னா அந்த ஓம் சக்கரத்தாழ்வாரே நமகான்னு அவர் நாமத்தை வந்து ஒரு 21 தடவை சொல்லலாம். 101 தடவை சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. 108 தடவை கூட சொல்லலாம். ஓகே நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு வந்து சில தகவலை சொல்லியிருக்கேன். கன்னிராசிக்கு இந்த தோஷம் தோஷ நிவர்த்தியை சொல்லியிருக்கிறேன், நவக்கர இடங்களே சொல்லியிருக்கிறேன், அதுபோல் நவ திருப்பதி இடங்களே சொல்லியிருக்கிறேன். போயிட்டு வாங்க, வாய்ப்பு கிடச்சிச்சின்னா அங்கங்கே போயிட்டு வாங்க. அதுபோக கன்னிராசியில் வந்து உபசான தெய்வம்னு ஒன்று இருக்குது, நட்சத்திரத்துக்கு ஒன்று இருக்குது. அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் நான். சரி, அதையும் நீங்கள் வழிபடலாம். அதாவது மனிதனுக்கு நன்மை தீரணும், கஷ்டம் தீரணும் அப்படின்னா பலதரப்பட்ட வழிபாடு இருக்குது. சரியா? நான் கோயிலுக்கு போக மாட்டேன், குளத்துக்கு போக மாட்டேன், சாமி கும்பிட மாட்டேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கஷ்டம் தீராது. நீங்கள் நினைப்பீங்க, சார் சில பேர் கோயிலுக்கே போக மாட்டேங்கிறான், நல்லா இருக்கானே, கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கானேன்னா அவனுக்கு கர்மா நல்லா இருக்கும். போன பிறவியில் கஷ்டப்பட்டிருப்பான், போன பிறவியில் இறை தொண்டு பண்ணியிருப்பான், இல்லைன்னா அவங்க குடும்பம் பண்ணியிருக்கும், தாய் தகப்பன் பண்ணியிருப்பாங்க, அந்த புண்ணியம் இருக்கும். ஸோ இறை வழிபாடு தான் நமக்கு வந்து வாழ்க்கையை செம்மைப்படுத்தும். பக்தி தான் ரொம்ப முக்கியம். சரியா? பக்தி மார்க்கம் வந்து நம்மளை வந்து பாதுகாக்கும். அதனால் இறை வழிபாடு பண்ணுங்க, நம்புங்க. நம்பினார் தான் நடராஜன். சரியா? நம்பணும், நம்பிட்டு செய்யணும். சும்மா எனக்கு எதுவுமே ஈஸியாக கிடைக்கணும்னு நம்ம வந்து ரூல்ஸ் பேசிகிட்டு இருந்தோம்னா பேசிகிட்டே இருக்கலாம், அதுக்கு வந்து பதில் சொல்ல முடியாது. சரியா? காரணம் இல்லாத காரியம் எதுவுமே இல்லை. அதனால் நம்ம வந்து அந்த காரியத்தை பண்ணிகிட்டே இருக்கணும். காரணம் ஒரு பக்கம் இருந்தாலும் காரியத்தை கரெக்டாக செஞ்சோம்னா கண்டிப்பாக நமக்கு கைகூடும். சரியா? அனைத்தும் கைகூடும், அனைத்தும் வசப்படும். ஓகே நேயர்களே, சொல்லியிருக்கிறேன். நான் சில தகவல்களை சொல்லியிருக்கிறேன் இந்த வீடியோ பதிவில். அதுபடி நடங்க, நல்லபடி நடக்கும். கன்னிராசிக்கு நிறைய வீடியோ போடுறேன். அடுத்து வந்து லக்கண ரீதியாக தசாபுத்தியும் போடுறேன் அடுத்த வருட காலகட்டத்தில். இந்த வீடியோவை இத்தோடு நிப்பாட்டிக்கிறேன், நிறைவு செய்கிறேன். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் அந்த உலகளந்த பெருமாள் சக்கரத்தாழ்வார், உலகளந்த பெருமான் கையில் இருக்கும் சுதர்சன சக்கரம் சக்கரத்தாழ்வார், அந்த சக்கரத்தன்னல், அந்த திருவாலி ஆழ்வான் கன்னிராசி நேர்களுக்கு சகல சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேர்களே.